Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Nanga Amma Chellam சேனலில் இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது பொங்கல் வாரம் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து ஒரு குட்டி பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்காக வந்து அன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து கரும்பு செஞ்சுருந்தோம். ஸோ இன்றைக்கி என்ன பண்ணால் ஒரு குட்டி மாட்டு வண்டி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை வாங்க. மாட்டு வண்டி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு ஸ்ட்ரா எடுத்திருக்கேன், ரெண்டு சர்க்கிள் ஷேப்பில் கார்ட்போர்ட் கட் பண்ணியிருக்கேன், அது வந்து வீலுக்காக. அப்புறம் வந்து மூணு ஸ்கொயர் ஷேப் கார்ட்போர்ட் கட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ மூணு கார்ட்போர்ட் கட் பண்ணியிருந்தேன் இல்லையா ஸ்கொயர் ஷேப்பில், அதில் வந்து ஒரு ஒன்று வந்து ஃபோர் இன்ச்சஸ்க்கும் இன்னொன்று வந்து த்ரீ இன்ச்சஸ்க்கும் ரெண்டு கட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தா இப்படி இருக்கும் வண்டியோட ஷேப், அந்த மேலே டாப் பொசிஷனுக்கு. அப்புறம் கீழே வந்து அந்த நீட்டாக ஒரு கார்ட்போர்ட் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி கீழே ஒட்டிக்கலாம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் வீல்ஸில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போடுங்க, ஏன்னா பெருசாக போட வேணாம். ஏன்னா இதுக்குள்ளே வந்து ஸ்ட்ரா போகிற அளவுக்கு போட்டால் போதும். ரொம்ப பெருசாக போட்டோம்னா வீல் வந்து லூஸ் ஆகிடும். ஸோ அதனால் அந்த சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு ஸ்ட்ரா வந்து அதுக்குள்ளே வந்து சொருவிடலாம். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி சொருவி எடுத்துக்கோங்க. சொருவினதுக்கப்புறமா அது வந்து வீல் வந்து இப்படி ரோல் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரோல் ஆகணும். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது மேலே நம்ம ஆல்ரெடி ஒட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வண்டியை வந்து நம்ம வந்து உள்ளே வச்சுட்டு அந்த வீல் மேலே ஒட்ட போகிறோம். ஃப்ரண்ட்டில் வந்து குட்டியாக ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தோம், அதை வந்து இப்படி ஒட்டிட்டா ஸோ மாட்டு வண்டி அந்த ஷேப் வந்து அப்படியே கிடச்சிரும். ஸோ அவ்வளோதான். இதை நீங்கள் இப்படி ப்ளைனாக விட்டாலும் ஓகே, இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நிறைய அதில் கலர்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த கிஃப்ட் ரேப் பண்ணுற கலர் பேப்பர் எடுத்து ரேப் பண்ணியிருக்கேன், ஒட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வீல்ஸ்க்கு கோல்டன் கலரும், அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற இருக்கு இல்லையா அதுக்கு கோல்டன் கலரும், இந்த சைடில் ரெண்டுத்துக்கு வந்து ப்ளூ கலர் மாதிரி கொடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட என் நீங்கள் இப்படி இல்லைனா நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கலர் பெயிண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் பெயிண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் கலர் ஷீட் யூஸ் பண்ணால் கலர் ஷீட் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். சைடில் வந்து கொஞ்சம் கிராண்ட் லுக் இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு லேஸ் எடுத்து ஒட்டியிருக்கேன் நான். இதுக்குள்ளே நீங்கள் கலர் ஸ்டோன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா கூட அதை கூட கொடுத்து டெக்கரேட் பண்ணலாம். டெக்கரேஷன் வந்து உங்களுடைய விருப்பம் தான், நீங்கள் எப்படி உங்களுக்கு தோணுதோ நீங்கள் அப்படி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ பார்க்கறதுக்கு மாட்டு வண்டி நமக்கு ஆல்மோஸ்ட் கிடச்சிருச்சு. இப்போ அந்த வீல் வந்து அந்த வீல் லுக்கு வரணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, மேட்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வத்தி குச்சி அதை எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு வத்தி குச்சி வேண்டாம் அப்படின்னா டூத் பிக்கு அப்படி இல்லைன்னா அந்த பட்ஸு அதில் கூட நீங்கள் இருக்கிற அந்த வுட்டு எடுத்து கட் பண்ணி நீங்கள் ஒட்டிக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி இதுதான் ஒட்டியிருக்கேன். ஸோ ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் லாஸ்ட்டில். இது மேலேயும் கீழே வந்து க்ளூ போட்டு ஒட்டிடுங்க. ரெண்டு நிமிஷம் அப்படி காய வச்சு எடுத்திங்கன்னா நம்மளோட வண்டி வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். ஸோ மாட்டு வண்டி ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு மாடு இல்லாமல் எப்படி மாடு செய்யணும் இல்லையா, அது எப்படின்றது செய்யலான்றதை பார்க்குறேன். நான் இது மாதிரி ஒரு ஒயிட் கலரில் ஒரு அட்டை மாதிரி எடுத்திருக்கேன். அட்டை வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பாருங்கள், ரொம்ப லைட்டாக இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக இருக்கிற ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. அதில் வந்து மாடோட அவுட்டிங் வரைஞ்சிருக்கேன். ஸோ அது மேலே அப்படியே நம்ம வரைய போகிறோம்.
எப்படி கொடுத்துருப்போம் இல்லையா, அதே ஷேப்பில் அப்படியே அழகாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. இது சாதாரண நார்மல் இந்த ட்ரெஸ்ஸுக்கு நடுவுலலாம் வச்சு கொடுப்பாங்களே அந்த மாதிரி அட்டை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதோ ஒன்று கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கனமாக இருக்கணும், அவ்வளோதான். கொடுத்துட்டு அந்த வால் அந்த கால்களோட எண்டில் மட்டும் கொஞ்சம் அந்த டார்க்னஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இதை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் நம்மளுடைய மாடு. ஒரு மாடு மட்டும் வச்சா நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதனால் ரெண்டு மாடு கட் பண்ண போகிறோம். அதே மாதிரி ரெண்டு மாடு கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் இந்த ரெண்டு சைடை வச்சுட்டு நடுவில் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா மாட்டு வண்டி, அதையும் வச்சுட்டு அந்த மாட்டுடைய அந்த கழுத்து பகுதிக்கிட்ட கம்மு போட்டு நம்ம ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டோன்னா மாட்டு வண்டி ரெடி. இதில் மாட்டு வண்டிக்குள்ளே நீங்கள் இன்னும் வேறு ஏதாவது திங்ஸ் வைக்கணுன்னா கூட நீங்கள் ஏதாவது வைக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட மாட்டு வண்டி ரொம்ப சிம்பிளாக சூ சிம்பிளாக நல்லா சூப்பராகவே வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான் நம்ம மாட்டு வண்டி. உள்ளே வந்து நீங்கள் இன்னும் கூட எவ்வளோ உங்கள் க்ரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணி நீங்கள் என்னென்ன டெக்கரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணிக்கலாம். அந்த மாட்டு வண்டியில் ஏதாவது திங்ஸ் வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். அதெல்லாம் உங்கள் விருப்பம். பட் இது வந்து ஒரு ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு சிம்பிள் கிராஃப்ட்டு, தாராளமாக நீங்கள் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த கிராஃப்ட் ஒர்க் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Nanga Amma Chellam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீக் நடக்க போகிற பொங்கல் செலிப்ரேஷனையும் பாருங்கள். நாங்கள் கொஞ்சம் ஊருக்கு போகிற மாதிரி இருக்கோம். ஸோ நிறையா அவுட்டிங் விலாக்ஸும் சேர்த்து போட போகிறேன். ஸோ அதையுமே மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Nanga Amma Chellam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் thank you so much.